உங்களுக்கு பாத வெடிப்பு இருக்குது அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும்? பாத வெடிப்புக்கு ஒரு முக்கியமான காரணம், சாதாரண பாத வெடிப்புக்கே போய் நான் வந்து டாக்டரை பார்க்கணுமா அப்படி. பாத வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? உங்கள் பாதங்களோட அடிப்பகுதியில் சைட்ஸ் எல்லாம் ட்ரையாக திக்காக வெடிச்சு வெடிச்சு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கா? வாங்க, உங்களுக்கான வீடியோ தான் இது. வணக்கம், நான் dr. VasanthaManju. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பாத வெடிப்பு. பாத வெடிப்பு முதல்ல எதனால வருதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மெயின் ரீசன் ட்ரைனஸ், அதுக்கப்புறம் பேர் ஃபுட் வாக்கிங்னால வரலாம், பாதங்களை வந்து சரியாக பராமரிக்காததுனால வரலாம், ஒரு சிலருக்கு சுகர், தைராய்டு இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கிறதுனால வரலாம். இதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணும், இதை என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்களுக்கு பாத வெடிப்பு இருக்குது அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு ரெண்டு வேளை மாய்ஸ்சரைசர் ப்ராப்பராக போட தெரியணும். மார்னிங் குளிச்சோடனே ஒரு டைம் அண்ட் ஈவினிங் உங்களால் குளிக்க முடியல அப்படின்னாக்கா கண்டிப்பாக ரீல்ஸ் இல்லைனா வீடியோஸ் ஏதாவது பார்த்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த டைமில் ஒரு கால் பக்கெட் வார்ம் வாட்டர் எடுத்துகிட்டு உங்கள் காலை வந்து 15 மினிட்ஸ் சோக் பண்ணி வச்சுக்கோங்க. சோக் பண்ணதுக்கப்புறம் பாத வெடிப்பு தேய்க்கிறதுக்குன்னே தனியாக கல் இருக்கும், பியூமஸ் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு கிடைக்கலன்னா சும்மா நம்ம ஆற்றுலலாம் கிடைக்கும்ல கூழாங்கல், அது இருந்தால் கூட போதும். அதை வச்சு லைட்டாக ஒரு ரப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மாய்ஸ்சரைசர்ஸ் போட்டுக்கணும். பாத வெடிப்புக்கு ஒரு முக்கியமான காரணம் ட்ரைனஸாக சொல்லப்படுறதுனால வெடிப்பு இருக்கும்போது முடிஞ்ச அளவு வீட்டுக்குள்ளே ரொம்ப புழுதி படுற மாதிரி இல்லாமல் காலை வந்து ஒரு காட்டன் சாக்ஸ் மாதிரி ஏதாவது போட்டுக்கிட்டு நடந்தால் பெட்டர். பட் பெயின் இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி ஃபிஷர்ஸ் டீப்பாக இருக்குது அந்த மாதிரினா வீட்டுக்குன்னு தனியாக ஒரு எம்சிஆர் ஸ்லிப்பர்ஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து வீட்டுக்கு ஒரு ஸ்லிப்பர் வெளியே ஒரு ஸ்லிப்பர் வச்சுக்கிறது தான் நமக்கும் ஹைஜீனிக்காக இருக்கும். இல்லை ஸ்லிப்பர்ஸ் நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் காட்டன் சாக்ஸஸ் போட்டுக்கிட்டாக்கா கொஞ்சம் ட்ரைனஸ் இல்லாமல் இருக்கும். பியாண்ட் this நிறையா வந்து இந்த ஃபிஷர்ஸ் எல்லாம் குறைக்கிறதுக்கான க்ரீம்ஸ் இருக்குது. பட் அதை நீங்களாக எதுவும் போட வேண்டாம், உங்கள் dermatologist கிட்ட ப்ராப்பராக கேட்டு என்ன மாதிரி க்ரீம்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுக்கோங்க. சாதாரண பாத வெடிப்புக்கே போய் நான் வந்து டாக்டரை பார்க்கணுமா அப்படின்னா தேவையில்லை. மினிமலாக இருக்குது, ரொம்ப பிகினிங் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ரெண்டு வேளை மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு Foot care அந்த ஊற வச்சு பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அதை பண்ணாலே உங்களுக்கு பாத வெடிப்பெல்லாம் கிளியர் ஆக ஆரம்பிச்சிடும். பட் என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் போய் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னாக்கா, ஃபிஷர்ஸ் ரொம்ப டீப் ஃபிஷர்ஸாக இருக்குது, வலி வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது, என்ன பண்ணாலும் பெயின் குறையவே மாட்டேங்குது, சம்டைம்ஸ் ஒரு சிலருக்கு ப்ளீட் ஆகும், அந்த மாதிரி ப்ளீடிங் இருக்குது அப்படின்னாலும் பார்க்கணும். இல்லை அப்படின்னா எதையாவது நம்ம பண்ணி வச்சதுனால இன்ஃபெக்ட் ஆயிரும், ஸோ வந்து அந்த பஸ் மாதிரி ஃபார்ம் ஆகுது, ஒரு ஸ்வெல்லிங் மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் நீங்கள் டாக்டரை பார்த்து ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது தான் பெட்டர். சரி, இதெல்லாம் வந்து பாத வெடிப்பு இருக்கும் போது என்ன பண்ணும் அப்படிங்கிறது. பாத வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? என் ஃபுட் நல்லா தான் இருக்குது டாக்டர், பட் ஆனால் வெடிப்பு வந்துடக்கூடாது அப்படின்னாக்க நீங்கள் அந்த ரெண்டு வேளை மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு வாரம் ஒரு டைம் Foot care பண்ணிட்டு இருந்தாலே நீங்கள் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகே, இதெல்லாம் ப்ரிவென்ஷனுக்கும் வந்ததுக்கப்புறம் இருக்க ட்ரீட்மெண்ட்டுக்கும். பட் நீங்கள் என்ன பண்ண கூடாது அப்படின்னாக்க, இந்த வெடிப்பு வெடிப்பாக இருக்கிறத வந்து கிளியர் பண்ணுறேன்ற பேரில் ஷேவ் பண்ணி விட்றது, பிளேடு வச்சு அறுத்து விட்றது, கையை வச்சு பிச்சு பிச்சு விட்றது, இதெல்லாம் பண்ணும் போது தான் இன்ஃபெக்ட் ஆகும், ப்ளீட் ஆகும், அதுதான் ரொம்ப அக்ரவேட்டடாக மாறும். ஸோ அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் பாத வெடிப்பு இருக்குது அப்படின்னாக்க அது ரிலேட்டடான டவுட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதுக்கான கிளாரிஃபிகேஷன் நான் கொடுக்குறேன். Take care until then. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.